நண்பர்களே, இந்த வீடியோவை எல்லாரும் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள். கல் பார்க்குறதுக்கு அது மண் போல் இருக்கும், ஆனால் அது நல்ல ஒரிஜினல் கருங்கல். இந்த கல் அடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பொட்டுறதே ரொம்ப கஷ்டம். அதை நான் பொட்டிக்கிறேன். அது பொட்டிக்கிறது வேறு யாரும் இல்லை, நான் தான். நீங்கள் பார்த்து நல்லா ஃபுல் வீடியோவும் பாருங்கள். என் சேனலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் பாருங்கள். நான் செய்கிறது எல்லாம் மொத்தமே கருங்கல் வேலை. நாங்கள் கருங்கல் கொண்டு மதில் கட்டுவோம், பின்ன தரைக்கு ஃபவுண்டேஷன் இடுவோம், பேஸ்மெண்ட்டு இதெல்லாம் செய்வோம். அதுலேயும் இந்த கல் அந்த இடத்துலேருந்து தோண்டி எடுக்கப்பட்ட கல், தோண்டி எடுத்தது. அதை தான் அந்த கல்லை தான் நான் பொட்டிச்சிட்ருக்கேன். நல்லா பாருங்கள். அந்த கல்லை நான் அடிக்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு உங்களுக்கே பார்த்தா தெரியும். நீங்கள் பார்த்து இதை லைக்கு ஷேரு எல்லாம் பண்ணுங்கள். உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த கூலி தொழிலாளி நல்லா ஆகுது. நீங்கள் நிறைய லைக் எல்லாம் பண்ணீங்களா பண்ணுங்க. அப்போ தான் எனக்கு நல்ல வியூஸ் கிட்டும். நீங்கள் பார்த்து எல்லாம் பண்ணுங்க. பார்த்தீங்களா கல் எப்படி பொட்டுச்சுன்னு? அடுத்தது நான் இந்த கல்லை, அதுக்கு பகுதி கல்லை நான் இன்னும் பொட்டிக்க போகிறேன். நீங்கள் பாருங்கள், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அது அந்த கல் கருங்கல்னா கல்லில் கருப்பாக இருக்கும், அந்த கல் தான் இது. பாருங்கள். நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா அந்த கல் ரெண்டாக பிளந்துடுச்சு. கல் பார்த்தீங்களா பொட்டிச்ச பிறகு இரும்பு போல் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் பொட்டிச்ச கல் தான். பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.